யாழ்ப்பாணம் கல்வியம் காட்டை புறப்படமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இராஜலிங்கம் மோகன் அவர்கள் 30/11/2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் ராஜலிங்கம் பத்மாவதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கந்தசாமி பரிபூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவகௌரி அவர்களின் அன்பு கணவரும், துசி, சஜி, ஆதவன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ரஜினி, ரஞ்சன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.